Hello guys, this is Green Line Nursery Garden. இந்த வீடியோவில் வந்து நம்ம எயிட் இன்ச் பாட் வந்து வெரைட்டி வந்து பார்க்கலாங்க. ப்ளஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து ஃபெர்டிலைசர் வந்து க்ரோத் ஆகுதுன்னா அதுக்கு எந்த மாதிரி ஃபெர்டிலைசர் நாங்கள் யூஸ் பண்ணுறோன்றது வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன். ப்ளஸ் வந்து அந்த ஃபெர்டிலைசர் வந்து நாங்கள் சேல்ஸுக்கும் வந்து கொடுக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கோம். ஒரு கொஞ்சமான ஃபெர்டிலைசர் தான், நம்ம ரொம்ப நிறையெல்லாம் ஃபெர்டிலைசர் சொல்ல மாட்டோம், லிமிட்டடாக தான் சொல்லுவோம். அது என்னென்ன ஃபெர்டிலைசர்னா வீடியோ வந்து எண்டில் சொல்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிளான்ட்டோட நேமு ப்ளஸ் எந்த அளவுக்கு க்ரோத் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து போனிக்கா ரோஸ். நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாது இருக்கும். இந்த வெரைட்டி தான் வந்து போனிக்கா ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. பிளான்ட்டு இந்த அளவுக்கு வந்து ஹெல்த்தியாகவும் குவாலிட்டியாகவும் வந்து இருக்குங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது ஃப்ளோரிபெண்டா ஆஃப்ரிகோட்டா. நிறைய பேர் வந்து ஆரம்பத்தில் வந்து டிஏ டிஏன்னு சொல்லி வந்து சேல்ஸ் பண்ணியிருந்தாங்க. ப்ளஸ் வந்து இது வந்து டிஏலாம் கலெக்ஷன் கிடையாது, நார்மல் கலெக்ஷன் தான். எனி டைம் ஃப்ளவர்ஸ் வந்து எதிர்பார்க்கலாங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து கோல்டு ஸ்ட்ரைக் எல்லோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிளான்ட் தான். ஒரு மீடியம் சைஸ் வந்து ஃப்ளவர்ஸ் தான், எனி டைம் ஃப்ளவர்ஸ் எதிர்பார்க்கலாம். ஒரு டச்சு டைப்பில் ஃப்ளவர்ஸ் ரொம்ப மார்க்கெட்டில் வந்து ஹை ஸ்பீடில் வந்து சேல்ஸ் ஆன வெரைட்டியில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ஸ்ட்ரைக்கும் ஒன்று தான். பிளான்ட்டு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஹெல்த்தியாகவும் பிளான்ட்டோட லீவ்ஸ் எல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து க்ரீனிஷாக இருக்குது. இதுக்கு எந்த ஃபெர்டிலைசர் கொடுக்குறதுன்றது நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், தெரிஞ்சுக்க. உங்களுக்கு நீடு இருந்தால் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். நம்ம அந்த ஃபெர்டிலைசர் பற்றி டீட்டெயில் கொடுப்போம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு எதனா டவுட்டாக இருந்தால் பிளான்ட்டோட ஃபோட்டோ காட்டினீங்கன்னா நான் அதுக்கு என்ன மாதிரி ஃபெர்டிலைசர் கொடுக்கலான்றதை இன்ஃபார்ம் பண்ணுவோம். ஃபெர்டிலைசர் வந்து நம்ம காம்போ ஆஃபரில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வீக்கில் வந்து நம்ம சேல்ஸ் கொடுப்போங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ஆப்பர் காட் ஆப்ரான்னு சொல்லுவாங்க. இது வந்து பிளான்ட் பார்த்திங்கன்னா கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். மூணு டைம் வந்து சேஞ்ச் ஆகுங்க. எல்லோ கலரு, பிளாக் கலரு, அதுக்கப்புறம் பிளாக் டைகர், இந்த மூணு கலரு வந்து சேஞ்ச் ஆகுங்க. அந்த பிளான்ட்டு நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ரேரான கலெக்ஷன் வந்து பாட்டிலேருந்து நம்ம வச்சுருக்கோங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ப்ளூ ஸ்கை வெரைட்டி தாங்க, ஃப்ரேக்ரன்ஸ் வெரைட்டி தான். பிளான்ட் வந்து கண்டிப்பாக ஃப்ரேக்ரன்ஸ் எதிர்பார்க்கலாம். ஃபெர்டிலைசர் கரெக்டாக கொடுத்து மெயின்டைன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் இடத்துல வந்து ஃப்ரேக்ரன்ஸோடு இருக்கும். பிளான்ட் வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. எல்லாமே இப்போ காட்டுறது எல்லாமே எயிட் இன்ச் பாட்டில் வந்து நியூ ஸ்டாக் வந்துருக்க வெரைட்டி தான். பிளான்ட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒன் ஃபிஃப்டி அப்படி இல்லைன்னா ஒன் எயிட்டி, இந்த ரெண்டு காம்போவில் மட்டும்தான் நம்ம வந்து இப்போதைக்கு சேல்ஸ் பண்ணிகிட்டே இருக்கோங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ஒரு பலூன் வெரைட்டிங்க. ரொம்ப ரேரான கலெக்ஷன் பலூனு. இது வந்து எயிட் இன்ச் பாட்டில் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. இந்த வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் க பேப்பர் மூணு மாதிரி வந்து பலூன்ஸ் பேப்பர் மூணு மாதிரி வந்து இருக்குங்க பலூனு. எனி டைம் ஃப்ளவர்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து பெரிய தமான் அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. பிளான்ட்டோட ஃப்ளவர்ஸ் வந்து ரொம்ப பெரிய சைஸ் தான்.
ரொம்ப சின்ன பிளான்ட்லேயே ரொம்ப அதிகமாக வந்து ஃப்ளவர்ஸ் எதிர்பார்க்கலாம். டூ ஆர் த்ரீ டேஸ் வந்து பிளான்ட்டோட ஃப்ளவர்ஸ் வந்து கண்டிப்பாக தாங்கக்கூடிய வெரைட்டி தான். அதுக்கப்புறமா பன்னீர் வெரைட்டி மாதிரி வந்து கொட்டிடும். பிளான்ட்டு இந்த அளவுக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்குது. வித்து ஃப்ளவர்ஸோடு நம்ம வந்து கொடுப்போங்க. நீடு இருக்கிறவங்க பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு வந்து பிளான்ட்டோட ஷேப்பு பாருங்கள், ஃப்ளவர்ஸு எந்த அளவுக்கு வந்து கப் ஷேப்பு மாதிரி வந்து இருக்குன்றதை பாருங்கள். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ஐஸ் லவ்னு சொல்லுவாங்க. இது வந்து க்ரீப்பர் வெரைட்டி தான். நல்லாவே ஹெல்த்தியாகவும் இருக்குது. பிளான்ட் வந்து ரொம்ப ஹைட்டாகவும் இருக்குது, ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இது வந்து எயிட் இன்ச் பாட்டில் வந்து ஸ்டாக் வந்திருக்கு. ரேரான கலெக்ஷன் வந்திருக்கு, ப்ளஸ் நார்மல் கலெக்ஷன் வந்திருக்கு. நிறைய பேருக்கு வந்து தெரியும் நம்மளாம் எப்பயுமே ரேரான கலெக்ஷன் வந்து கொடுத்துட்டு இருக்கோன்ற. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ஒயிட் டைகர் ரோஸு. டைகர் வெரைட்டின்னு வந்து பார்த்திங்கன்னா மூணு டைப் வந்து இருக்குது. அது white tiger, black tiger, yellow tiger. மூணு டைப்பில் வந்து நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு வந்து yellow tiger, black tiger, white tiger மூணுமே ஸ்டாக் வந்து இருக்குங்க. நீடு இருக்கிறவங்க பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ஆரஞ்சில் வந்து கிரிக்கிரி வந்து ஸ்டார் வெரைட்டி வந்து ஆரஞ்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு வித் ஒயிட்டு ஷேடோ வரும். இது வந்து ஸ்டார் மாதிரி வந்து இருக்கும் அந்த வெரைட்டி தாங்க. இது வந்து எயிட் இன்ச் பாட்லேயே இருக்குது. அப்படி இல்லைன்னா ஃபோர்டீன் இன்ச் பாட்லேயே வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ஹாரபிக் பன்னீர் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணுவோம். எனி டைம் ஃப்ளவர்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். ஒரு டைம் முடிஞ்சிட்டு இருக்காது, எனி டைம் ஃப்ளவர்ஸ் எதிர்பார்க்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து டவுட்டாக இருக்குது அப்படின்னா நீங்களே கண்டிப்பாக வந்து எயிட் பிளான்ட்டை கட் பண்ணிவிட்டு டிஏபி கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக ஃப்ளவர்ஸ் வந்து எதிர்பார்க்கலாங்க. அந்த வெரைட்டி தாங்க வந்து இது. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து கொக்கோ வெரைட்டிங்க. ரொம்ப ரேரான கலெக்ஷனு. இது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் வந்து ஒரு சில இடத்துல மட்டும்தான் வந்து இந்த பிளான்ட்டை வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு எயிட் இன்ச் பாட்டில் நல்லா ஹைட்டாகவும் ஹெல்த்தியாகவும் வந்து இருக்குங்க. நீடு இருக்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். கலர் பார்த்திங்கன்னா இந்த கலர் தான், பிஸ்கட் கலர் மாதிரி தான் வந்து வருங்க. ரொம்ப அற்புதமான ஒரு வெரைட்டி தான். நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு லிமிட்டட் ஸ்டாக் மட்டும் தான் வந்து இருக்குது. இந்த வெரைட்டியில் வந்து லிமிட்டட் மட்டும் தான் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து புக்கிங் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்குலாம் அனுப்ப வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்க்குறது வந்து ரெட் ஆர்கிட் அப்படின்னு சொல்லுவாங்க. பிளான்ட் வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குது. ஃப்ளவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் ஃப்ளவர்ஸு. இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் வேணும்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்போட லிங்க்கு கொடுக்குற.